மாமல்லபுரத்துக்கு ஏன் விஜய் வர வச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு தவெக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை சரியான முறையில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல, இருபது லட்சம் நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், நாங்கள் பாதிக்கப்பட்டுருவோம், எங்களை பார்க்க வருவார்னு நாங்கள் நினச்சோம், ஆனால் அவர் வந்து வரல அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த காரணம் அது திமுக தூண்டுதலின் பேரலாக பேசுகிறாங்க.
எனக்கு வந்து இருபது லட்ச ரூபா பணம் வேணாம்னு சொல்லி திருப்பி அனுப்பிட்டேங்க சார். நான் எங்களை வரைக்கும் வர சொன்னாங்க, நாங்கள் வந்து நேரில் வரணும், நாங்களா போக விருப்பம் இல்லை. எந்த கூட்டத்துக்கு தான் என் கூட்டத்துக்கு போய் தான் என் கணவர் இறந்துட்டாருங்க சார்.
இதில் வந்து ஒரு லேடி பேசும்போது உள்ளபடி நமக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இப்படிலாம் கூட நடந்துச்சா அப்படிங்கிற மாதிரி.
எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம் சார்ட்ட சொன்னோம். அப்ப சாரெல்லாம் முடியல, கையெல்லாம் ஒரு தப்பா எங்களை நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னால சார் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருந்தாரு. அப்பதான் கண்ணீர் விட்டாரு.
என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமா போச்சு.
இந்த கரூர் சம்பவம், இந்த துயர சம்பவம், உயிர்கள் பலியான சம்பவம்ன்றது என்னை ரொம்ப வேதனைப்படுத்திருச்சு, அதனால் இந்த கொடூரத்தை மறக்க முடியாமல் நான் ரொம்ப தவிக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட இதே வழியோட நீண்ட காலம் என்னால் கட்சியை நடத்த முடியுமான்னு தெரியல. பூத் கமிட்டி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டு இருக்கு. பூத் கமிட்டியுடைய இன்னும் முழுமையாக போடப்படலை, முக்கியமான நிர்வாகிகள் போடப்படலை, மாநாடுகள் நடத்துவோம்னு சொன்னாங்க, அதை பற்றி எந்த அறிவிப்பும் இல்லை. இந்த பேரணியினுடைய அடுத்த கட்ட நட நகர்வுகள் எப்ப என்னவா இருக்கும், இல்லை வேற மாதிரி டைப்பில் எதுவும் மாற்றுவாங்களா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் கட்சியினுடைய நிர்வாகிகள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றுமே புரியல. விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக வியூக வகுப்பாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, bussy anand செஞ்சுட்டு இருக்காங்க. விமர்சனத்தை தவெக சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு.
வேலை வேண்டுமா? ப்ளூ ஓஷன் இருக்கிறது. டென்த் டுவெல்த் டிப்ளமோ டிகிரி படித்தவர்களுக்கு உணவு, தங்குமிடம், இஎஸ்ஐ, பிஎஃப் இன்சூரன்ஸ் உள்ளிட்ட சலுகைகளுடன் அனுபவத்திற்கேற்ற நல்ல சம்பளம் பதினைந்தாயிரம் முதல் முப்பதாயிரம் வரை. பெண்களுக்கு முன்னுரிமை. இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட வேலை வாய்ப்புகள் உள்ளன. இப்போதே தொடர்பு கொள்ளுங்கள். Blue ocean.
I Tamil நேயர்களுக்கு வணக்கம். நேற்று நடந்த சம்பவம் எல்லாருமே செய்தித்தாளர்களில் சமூக வலைதளங்களில் இன்றைக்கி அதுதான் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. அதாவது கரூரில் நாற்பத்தோரு உயிர்கள் பலியாடுச்சு இல்லையா தவெகவினுடைய பேரணியில். அந்த பேரணியில் பாதிக்கப்பட்ட அந்த மக்களை அழைத்து மாமல்லபுரத்தில் ஃபோர் பாயிண்ட்ஸ் அப்படிங்கிற ஒரு ஹோட்டல் ரெசார்ட்டில் ஹோட் பெரிய ஹோட்டலில் எல்லாருமே எல்லா குடும்பத்தையும் நாற்பத்தோரு குடும்பத்தையும் உட்கார வச்சு விஜய் அவர்கள் பேசியிருக்கிறாருங்கிற செய்தி வந்துச்சு. இந்த செய்திக்கு முன்பாக விஜய் அவர்கள் மீது வைக்கக்கூடிய விமர்சனங்கள் இருந்தே நான் ஆரம்பிக்கிறேன். ஏன்னா கரூருக்கு போகிற ஏன் போகலன்ற ஒரு கேள்வியே நீண்ட காலமாகவே, ஏன்னா அந்த சம்பவம் நடந்தது செப்டம்பர் இருபத்தி ஏழு, இன்னைக்கு அக்டோபர் இருபத்தெட்டு, கிட்டத்தட்ட ஒரு மாதம் முடிஞ்சிருச்சு. ஒரு மாதமாக நீங்கள் ஏன் கரூருக்கு போகல கரூருக்கு போகலன்னு சொல்லி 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 எல்லா திமுகவை சார்ந்த ஐடி விங்காக இருக்கட்டும், இல்லை வாடகை வாய்களாக இருக்கட்டும், இப்படி எல்லாருமே பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த அடிப்படையில் இன்றைக்கி வந்து அவங்க மக்களை கூப்பிட்டு வச்சு பார்த்துட்டாரு. ஒரு பாதிப்பு நடந்திருக்குன்னா பாதிக்கப்பட்ட இடத்துக்கு தானே தலைவர்கள் போவாங்க. பாதிக்கப்பட்டவங்களே கூப்பிட்டு அவங்கள அவங்க கூட தலைவர் இவங்க ஒரு விஜயை பார்க்க வரணுமாங்கிற மாதிரியான விமர்சனங்கள்லாம் தொடர்ச்சியாக இப்பவும் எழுதப்பட்டுக்கிட்டு இருக்கு சமூக வலைதளங்களில். திமுக அதே போல் விஜய்க்கு எதிராக செயல்படக்கூடிய எல்லாருமே, கூட்டணி கட்சிகளாக இருக்கட்டும், யாரான இருக்கட்டும், எல்லாருமே எழுதிக்கிட்டு இருக்காங்க. அந்த அடிப்படையில் மாமல்லபுரத்துக்கு ஏன் விஜய் வர வச்சாரு அப்படிங்கிற ஒரு கேள்வி கேட்டால் அதுக்கு தவெக தரப்புல என்ன சொல்கிறாங்கன்னா, காவல்துறை சரியான முறையில் எங்களுக்கு அனுமதி கொடுக்கல அப்படிங்கிற ஒரு காரணத்தை சொல்கிறாங்க. ஆனால் அனுமதி வந்து ஃபர்ஸ்ட் கேட்கவே இல்லை அப்படிங்கிற மாதிரி திமுக தரப்புலையும் சொல்கிறாங்க. சில பத்திரிகையாளர்களும் அரசியல் விமர்சகர்களும் இந்த இதே கருத்தை தான் சொல்கிறாங்க. அதாவது தவெக கரூருக்கு போவதற்காக அனுமதி கேட்டாங்க, அனுமதி கேட்கவே இல்லை, ஆனால் கேட்டதாக பொய்ய இவங்க வந்து பொய்யா சொல்லிக்கிட்டு இருக்காங்கன்ற மாதிரியும் சொல்கிறாங்க. இதில் ரெண்டு விஷயம் சொன்னது என்ன அப்படின்னா, அந்த சம்பவம் நடைபெற்ற அந்த வேலுசாமிபுரம் அந்த ஏரியா கரூரில் இருக்கக்கூடிய அந்த பகுதியில் கேஆர்வி மகால் அப்படிங்கிற ஒரு இடம் இருக்குது. அது ஒரு இது இருக்குது, மண்டபம் இருக்குது. அந்த மண்டபத்தில் எம்ஆர் விஜயபாஸ்கர் இருக்கார் இல்லையா, அதிமுகவினுடைய முன்னாள் அமைச்சர் எம்ஆர் விஜயபாஸ்கர். அதே போல் அந்த மண்டபம் வந்து பிஜேபியோடைய ஓனர், பிஜேபி ஓனர், அந்த மண்டபத்தோட ஓனர் பிஜேபிக்கார். அவர் மண்டபத்தை ஃப்ரீயாக தான் வச்சிருந்தாராம். அங்கேயும் வந்து அப்ரோச் பண்ணியிருக்கலாம், பண்ணலை. அதே மாதிரி எஸ்கேபி மஹால் அது திண்டுக்கல் பைபாஸ் ரோட்டில் இருக்குது. இதுவும் வந்து அவைலபிளாக தான் இருந்திருக்கு, ஆனால் அதை புக் பண்ணவே இல்லை. காவல்துறையில் இந்த தகவல் சொல்றதாக செய்திகள் வருது. அதாவது இடம் இருக்குது, நீங்கள் கேட்கவும் இல்லை, புக் பண்ணவும் இல்லை அப்படின்னா, இல்லை புக் பண்ணிவிட்டு நீங்கள் எதுவுமே வெளியே சொல்லாமல் அந்த மாவட்ட செயலாளர் தலையில் எழுதி கட்டினீங்கன்னா எப்படி போய் மக்களை சந்திக்க முடியுன்ற மாதிரி அவங்க கேட்குறாங்க. அதாவது காவல்துறையிட்ட அனுமதியே வாங்காமல் அனுமதி வாங்கலை, கொடுக்கல கொடுக்கலன்னா எப்படி கொடுப்பாங்கன்ற ஒரு கேள்வியை ஒரு தரப்பில் வைக்கிறாங்க. இன்னொரு தரப்பில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, காவல்துறை கூப்பிட்டு வச்சு இன்றைக்கி வேணாம், ஒரு நாலு நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், ஒரு அஞ்சு நாள் கழிச்சு பார்த்துக்கலாம், இங்கே பார்த்துக்கலாம், அங்கே பார்த்துக்கலாம்னு சொல்லி காவல்துறை கையில் இந்த விஷயத்தை நீங்கள் ஒப்படைச்சதனுடைய விளைவாகத்தான் கரூருக்கே அவங்கள வரவிடாத அளவுக்கு காவல்துறை மாற்றிருச்சு அப்படிங்கிற மாதிரி தவெக தரப்பில் ஒரு பக்கம் விமர்சனம், தவெகவுக்கு ஆதரவானவர்கள் சொல்லக்கூடிய விமர்சனம். இந்த விமர்சனங்களுக்கு மத்தியில் தான் மாமல்லபுரத்தில் நேற்று அந்த சந்திப்பு நடந்துச்சு. கிட்டத்தட்ட காலையில் ஒரு ஒன்பதரை மணி போல் ஆரம்பித்த அந்த சந்திப்பு ஆறு மணி வரைக்குமே அந்த சந்திப்பு நடந்திருக்கு. ஒவ்வொரு குடும்பத்தையும் தனித்தனியாக விஜய் போய் சந்திச்சிருக்கிறாரு. சந்தித்த அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களும் சமூக அதாவது ஊடகங்களில் பேட்டி கொடுத்துருக்குறாங்க. அந்த பேட்டிகளை பார்க்கும்போதும் தவெக தலைவர் விஜய் மேலே எந்த அளவுக்கு அவங்க மரியாதை வச்சிருக்கிறாங்க, மதிப்பு வச்சிருக்காங்கன்றத நம்மளால் புரிஞ்சுக்க முடியுது. ஏன்னா அவங்க சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் அந்த அளவுக்கு ரொம்ப தெளிவாகவே இருக்குது. சரிங்களா? இதில் இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இந்த நாற்பத்தோரு பேரில் ஒரு குடும்பம் காசை திருப்பி ரிட்டர்ன் பண்ணிட்டாங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் சொல்லப்பட்டுச்சு. அவங்க யாருன்னா கோடாங்கிப்பட்டி ரமேஷ் அப்படிங்கிறவருடைய மனைவி சங்கவி அப்படிங்கிறவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, எங்கள் பேரில் வந்து வேறு யாரையோ கூப்பிட்டு போயிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க சொல்ல போய் இருபது லட்சத்தை நாங்கள் திருப்பி கொடுத்துட்றோம், நாங்கள் பாதிக்கப்பட்டுருவோம், எங்களை பார்க்க வருவார் நாங்கள் நினச்சோம், ஆனால் அவர் வந்து வரலை அப்படிங்கிற மாதிரி அவங்க ஒரு காரணம் சொல்கிறாங்க. உண்மையிலே அந்த காரணம் அது திமுக தூண்டுதலின் பேரிலாக பேசுகிறாங்க, யாரோ அவங்க வந்து இவங்களை வந்து பின்னால் இருந்து இயக்குறாங்கன்ற விமர்சனம்லாம் நீங்கள் வச்சா கூட அவங்க கே அவங்க சொன்ன அந்த விஷயம் நியாயமாக இல்லைன்னு கேட்டால் நியாயமானது. பாதிக்கப்பட்டவங்கள தான் நம்ம போய் பார்க்கணும். அரியலூரில் அனிதா அவங்களோட மரணத்தின் போது விஜய் அவர்கள் தான் போய் பார்த்தாரு. ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது போராட்டக்காரர்களை வீட்டுக்கு வர சொல்லலை, ஜல்லிக்கட்டு போராட்டம் நடக்கும்போது முகத்தில் கர்ச்சீப் கட்டி விஜய் தான் அவர் போய் போனார். இப்போ இந்த அஜித்குமாருடைய விஷயங்களில் கூட விஜய் தான் வாண்டடாக போய் எல்லாத்தையுமே போராட்டம் முன்னெடுத்து நடத்தினார். அது மூணு நிமிஷம் பேசினார், நாலு நிமிஷம் பேசினார், ரெண்டாவது. ஆனால் ஒரு பிரச்சனை நடந்திருக்கு அப்படின்னா விஜய் தான் போயிருக்கணும், அந்த க சம்பவ இடத்துக்கு அவர் தான் போயிருக்கணும். ஆனால் காவல்துறையுடைய கெடுபிடி, ஆளும் கட்சியினுடைய அந்த இது மண்டபம் கொடுக்காதீங்கன்ற மாதிரியெல்லாம் சொன்ன விஷயங்கள்லாம் சில காரணங்கள் சொல்லப்பட்டாலும் சரி ஏதோ ஒரு வகையில் அந்த மக்களை சந்திச்சுட்டாங்க, அந்த மக்களுக்கு ஆதரவாக பேசினாரு. இல்லை அந்த பாதிக்கப்பட்ட அந்த மக்கள் என்னென்ன பிரச்சனையெல்லாம் அனுபவிச்சோன்னா அவங்க வந்து சொல்கிறாங்க. இதில் வந்து ஒரு லேடி பேசும்போது உள்ளபடி நமக்கே அது ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது, என்னடா இப்படிலாம் கூட நடந்துச்சு அப்படிங்கிற மாதிரி.
எல்லா விஷயத்தையும் சொல்லியிருக்கோம் சார்ட்ட சொன்னோம். அப்ப சாரெல்லாம் முடியல, கையிலும் ஒரு தப்பா எங்களை நடந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொன்னல சார் கையெல்லாம் அப்படியே ஒரு மாதிரியா இருந்தாரு. அப்பதான் கண்ணீர் விட்டாரு. அந்த மாதிரி நடந்துச்சுங்க சார்.
ஸோ இந்த அளவுக்கு பிரச்சனைகள்லாம் பெண்களும் பேசியிருக்கிறாங்க.
அங்க எல்லாமே நடந்தது.
என்ன நடந்துச்சு, என்ன பிரச்சனைங்கிறதெல்லாம் அங்கே பேசியிருக்கிறதாகவும் சொல்லப்படுகிறது.
எது?
இதில் வந்து விஜய் வந்து போய் பார்த்துட்டார், விஜய் வந்து நேராக போய் பார்க்க சொன்னால் பாதிக்கப்பட்ட கூட்டு வந்து பார்க்குறாங்கன்னு சொல்லி விமர்சனம் பண்ணுறாங்க இல்லையா, அந்த விமர்சனத்துக்கு பாதிக்கப்பட்ட மக்களே பதில் கொடுக்கக்கூடிய விதமாகலாம் இங்கே நடந்திருக்கு. அதான் நீங்கள் பார்த்துக்கலாம்.
மன்னிப்பு கொடுங்க, உங்களை இங்க வரவழைச்சதுக்கு என்னுடைய தவறு அப்படின்னு காலில் விழுந்தாரு. ரொம்ப கஷ்டமா போச்சு.
அதாவது விஜய் வந்து காலில் விழுந்தாராம், இந்த என்ன எல்லாம் என்ன என்னுடைய இதுதான் அப்படிங்கிற மாதிரி பொறுப்பு எடுத்துக்கிட்டு காலில் விழுந்தார், அவர் பார்க்கும்போது கண்ணீர் விட்டுட்டாரு அப்படிங்கிற மாதிரிலாம் சொன்னாங்க.
ரொம்ப இழைச்சிட்டாரு.
இன்னும் ஒரு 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 அம்மா ஒருத்தவங்க பேசும்போது என்ன சொல்கிறாங்கன்னா, எங்களை வந்து பார்க்கும்போது நம்ம ஆரம்பத்தில் பார்த்த விஜய் மாதிரியே தெரியல, அவர் வந்து உடல் வந்து ரொம்ப நலிவடைஞ்சிருந்துச்சுன்ற மாதிரி. இது நான் ஒரு பத்திரிகையாளர்ட்டையும் கேட்டேன், அவரும் அதை உறுதிப்படுத்தினார். ரொம்ப இந்த மேட்டரை யோசிச்சு யோசிச்சு விஜய் ரொம்ப உடல் அளவில் கொஞ்சம் பாதிக்கப்பட்டிருக்கிறாருங்கிற மாதிரியும் சொன்னாங்க. அதே போல் கண்ணீர் விட்டு பலர்கிட்டையும் எல்லாத்தையும் அழுதாங்கன்ற மாதிரியும் சொல்லியிருந்தாங்க. ஸோ இதுவும் ஒரு வகையில் விஜய் அவர்களுக்கு ஒரு நல்ல ஒரு நன்மதிப்பை மக்களுக்கு மத்தியில் ஏற்படுத்தக்கூடிய ஒரு விதமாக இது அமைஞ்சிருக்கு. இது வந்து நடி நடிச்சாரு நடிக்கிறாரு, அவர் ஒரு நடிகர், இயல்பாகவே ஒரு நடிப்பு வரும். இதையெல்லாம் தாண்டி ஒரு உயிர் போயிடுச்சு அப்படின்னா யாருக்காக இருந்தாலும் அந்த மனநிலை இருக்க தான் செய்யும். எப்படி முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு விஷயம் சொன்னார், நாற்பத்தொரு உயிர் போருன்னு சொல்லி எந்த தலைவரும் நினைக்க மாட்டான்னு சொல்லி பேசுனது அவர் மனசுல தான் பேசியிருப்பார். ஏன்னா ஒரு தலைவருக்கு தெரியும் மக்களுடைய உயிர் எந்த அளவுக்கு மதிப்பை மிக்கதுன்றது மக்கள் தலைவருக்கு தெரியும். ஸோ அதே அடிப்படையில் விஜய் அவர்கள் இந்த மாதிரி இந்த மாதிரி ஒரு துயரமான சம்பவம் நடந்துருச்சு அப்படின்னு மீண்டு வர முடியாமல் உடல் நலிவடைஞ்சு போய் பார்க்கும்போதே அவங்கள வந்து கண்ணீர் விட்டு அழுது காலில் விழுந்து ரொம்ப கடினமான ஒரு சூழலெல்லாம் சூழல் ஒரு சூழலாக அது அமைஞ்சதாகலாம் அங்கே இருந்தவங்க சொல்லியிருந்தாங்க. அதே போல் இந்த சம்பவத்துக்கு பிறகாக சில செய்தி ஊடகங்கள் தொடர்ச்சியாக என்ன பண்ணிக்கிட்டு இருக்காங்கன்னு ஒரு கேள்வி இருக்குது. அதில் அவங்க சில விஷயம் இந்த தினமலர் பத்திரிகையில் கூட ஆன்லைனில் கூட நான் ஒரு செய்தி ஒன்று பார்த்தேன். அதில் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, கட்சியை கலைக்க போகும் விஜய், இதுதான் வந்து டைட்டில். அதில் அவங்க காரணம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் இந்த சம்பவத்தில் வந்து ரொம்ப வேதனையாக இருக்கேன், இந்த கரூர் சம்பவம், இந்த துயர சம்பவம், உயிர்கள் பலியான சம்பவம்ன்றது என்னை ரொம்ப வேதனைப்படுத்திருச்சு, அதனால் இந்த கொடூரத்தை மறக்க முடியாமல் நான் ரொம்ப தவிக்கிறேன் அப்படின்னு சொன்னதோட இதே வழியோட நீண்ட காலம் என்னால் கட்சியை நடத்த முடியுமான்னு தெரியல விஜய் சொன்னாராம். அதாவது இந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு மக்கள்கிட்ட அவர் பேசும்போது விஜய் சொன்னாராம், நான் இந்த வலியாக ரொம்ப க கஷ்டமாக இருக்குது, அந்த வலியோடு இந்த கட்சியை நான் நடத்துவேனான்னு தெரியல, கட்சியை நடத்தலாமா இல்லை மக்கள் இயக்கமாகவே வந்து மாற்றலாமான்னு விஜய் கேட்டதாக செய்தி ஊடகங்கள் வந்து அதான் இந்த குறிப்பிட்ட அந்த செய்தி வந்து நிறுவனம் வந்து அவங்க இணைய வெப்சைட்டில் போட்டிருக்காங்க, வீடியோவும் போட்டிருக்காங்க, அது வாய்ஸ் ஓவர் வீடியோவும் போட்டிருக்காங்க.
இது உண்மையிலேயே இவங்க தெரிஞ்சு பேசுகிறாங்களா, தெரியாமல் பேசுகிறாங்களா, நரேட்டிவுக்காக இப்படி பண்ணுறாங்களான்றது ஒன்றுமே புரியலை. ஒரு பக்கம் ஒரு சம்பவம் நடந்துடுச்சு, அந்த சம்பவ சம்பவ தொடர்புடைய ஒரு கட்சி அதில் ஏதாவது ஒரு மெனக்கடலான்னு பார்த்தா கட்சிக்குள்ளே இருக்கக்கூடிய வியூக வகுப்பாளர்களுடைய சரியான வழிகாட்டல் இல்லாமல் விஜய் அவர்கள் பல இடங்களில் தடுமாறக்கூடிய ஒரு நிலைமையில இருக்கிறாருங்கிற விமர்சனம் ஒரு பக்கம். விஜய்க்கு எதிராக தினந்தோறும் நூற்றுக்கணக்கான நரேட்டிவ்களையும் நூற்றுக்கணக்கான ஆயிரக்கணக்கான பதிவுகளையும் போடுவதற்குன்னு ஒரு கூட்டம் இயங்கிட்டு இருக்கு. இந்த பக்கம் பார்த்தா கூட்டணிக்கு விஜய் வருவாரா வரமாட்டாரான்னு சொல்லி அதிமுக ஒரு பக்கம், பாஜக ஒரு பக்கம் போட்டி போட்டு இழுத்துக்கிட்டு இருக்கு. இப்படி கிட்டத்தட்ட ஒரு ஆக்டோபஸ் விரல்களை கொண்டு விஜயை வந்து இன்னைக்கு அரசியல் அழுத்தி கொண்டிருக்கக்கூடிய சமயத்தில் இந்த மாதிரியான செய்திகள் மூலமாக ஊடகங்கள் என்ன சொல்ல வராங்க, என்ன சொல்ல நினைக்கிறாங்கன்றது உள்ளபடியே நமக்கு தெரியல. அப்படி உண்மையிலே விஜய் அவர்கள் வந்து கட்சி வேணாம், நான் வந்து இயக்கமாகவே நான் வந்து நடத்திக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தாருன்னா அது ஓப்பனாக அவரே டிக்ளேர் பண்ண போறாரு. இல்லை அவங்க கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர்கள் ஃபோன் பண்ணி, இல்லை இந்த மாதிரி செய்தி போகிறதுக்கு முன்னாடி செய்தி தொடர்பாளர்களையோ இல்லை சம்மந்தப்பட்ட நிகழ்ச்சியில் இருந்தவங்களையோ, ஏன்னா அந்த நிகழ்ச்சியில் bussy anand சேர்க்கவே இல்லையா, உள்ளேயே வரலையா bussy anand. எப்படி விர்ச்சுவல் வாரியர்ஸ் bussy anand மேலே கடுமையான கோபத்தில் இருந்தாங்களோ இப்போ சமீப காலமாக aadhav arjuna மீதும் அந்த கோபம் வந்து திரும்பி இருக்கிறது. அதே போல் ஜான் ஆரோக்கியசாமி மேலே ரொம்ப கடுமையான கோபங்கள்லாம் திரும்பி இருக்கு. ஏன்னா இப்போ இந்த டோட்டல் ஃபெயிலியருக்கும் காரணமே ஜான் ஆரோக்கியசாமியினுடைய அந்த வியூகம் தான் அப்படிங்கிற மாதிரி அவர் மேலே ஒரு நெகட்டிவ் இம்ப்ரெஷன் ஆரம்பத்துலேருந்தே இருந்துச்சு. இப்போ அதனுடைய டோஸ் வந்து லெவல் வந்து அதிகமாயிருக்கு, புஸ்ஸி ஆனந்துக்கும் சரி ஜான் ஆரோக்கியம் சரி. ஸோ இதையெல்லாம் டிஃபெண்ட் பண்ண வேண்டியவங்களாம் இன்னைக்கு ஓடிட்டாங்க. விஜய் அவர்களுக்கு பக்கபலமாக நிற்பது ரெண்டே குரூப்பு தான். ஒன்று அவருடைய விர்ச்சுவல் வாரியர்ஸ், நம்ம ஆரம்பத்திலேருந்து அதான் சொல்லிக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது விஜயை நம்பி இருக்கக்கூடிய மக்கள், பொதுமக்கள். பொதுமக்கள் தரப்பில் இன்னைக்கு வரைக்குமே விஜய் அவர்கள் இந்த விவகாரத்தை பற்றி வெளியே எங்கேயுமே பேசலை, ஒரு பேட்டி கொடுக்கல. ஒரு இவர் ஐஆர் சருண்ராஜ் மட்டும் சில இடங்களில் பேசினார், அவர் பேசினதை வச்சு தான் ஓரளவுக்கு மூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஆனால் இன்னி வரைக்குமே அதிகாரப்பூர்வமாக பெரிய அளவில் யாருமே பேசலை. இப்படி இருந்தும் விஜய் அவர்களை பற்றி எந்த செய்தியுமே விஜய் பேசாத பேசாமல் இருந்தும் கிட்டத்தட்ட ஒரு மாதமாக செப்டம்பர் இருபத்தி ஏழுலேருந்து இன்றைக்கி நம்ம பேசிகிட்டு இருக்க இந்த அக்டோபர் இருபத்தெட்டு, இந்த ஒரு மாதம் முப்பத்தி ஒரு நாள் வரைக்குமே விஜய் தான் இன்னைக்கு டிபேட்டபிள் சப்ஜெக்டாக இருக்கார். அப்போ மக்கள் விஜய் மீது எந்த அளவுக்கு ஒரு ஈர்ப்பு வச்சிருக்கிறாங்க, எந்த அளவுக்கு ஒரு நம்பிக்கை வச்சிருக்கிறாங்கன்றத பாதிக்கப்பட்ட மக்களே சொல்லும்போது நம்மளால் புரிஞ்சிக்க முடியுது. ஸோ இதையெல்லாம் நரேட் இந்த நரேட்டிவ் உடைக்கணும்னா விஜய்க்கு எதிராக பல விஷயங்களை பேச வேண்டிய ஒரு அரசியல் கட்சி அதை தான் பண்ணுவாங்க, பேச தான் செய்வாங்க. அதையெல்லாம் எப்படி ஓவர் ஓவர் கம் பண்ணி எப்படி சரியான ஒரு அரசியலை கொண்டு வந்து கூட்டணிகளுடைய பேச்சுவார்த்தை எப்படி நடத்துறது, பூத் கமிட்டி பிரச்சனை மிகப்பெரிய பிரச்சனையாக பேசப்பட்டு இருக்கு. பூத் கமிட்டியுடைய இன்னும் முழுமையாக போடப்படலை, முக்கியமான நிர்வாகிகள் போடப்படலை, மாநாடுகள் நடத்துவோம்னு சொன்னாங்க, அதை பற்றியான எந்த அறிவிப்பும் இல்லை. இந்த பேரணியினுடைய அடுத்த கட்ட நட நகர்வுகள் எப்ப என்னவா இருக்கும், இல்லை வேற மாதிரி டைப்பில் எதுவும் மாற்றுவாங்களா, இந்த மாதிரி எந்த ஒரு விஷயமுமே இல்லாமல் கட்சியினுடைய நிர்வாகிகள், ரெண்டாம் கட்ட தலைவர்கள் இருக்காங்க இல்லையா, இவங்கெல்லாம் என்ன செய்கிறாங்க என்ன பண்ணுறாங்கன்னே ஒன்றுமே புரியல. இந்த பனையூர் வித்வானு, பனையூர் பனைய ஒரு புலவர் இருக்கார்ல ராஜ்மோகன், அவர்லாம் என்ன பண்ணுறாருன்னு தெரியல. அப்போ மேடையில் வந்தோடனே போட்டுதலுக்குரிய பொதுச் செயலாளர்னு பேசினா மட்டும் பத்தாது இல்லை, கட்சியினுடைய நீங்களும் ஒரு அங்கம் தானே, இந்த கட்சியினுடைய முக்கியமான அங்கம் இல்லை, நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, சில உங்களுக்கு கைடன் பண்ண கைடு கொடுக்கக்கூடியவங்க என்ன செஞ்சுட்டு இருக்காங்கன்ற எந்த ஒரு விஷயமே தெரியாம கிட்டத்தட்ட ஒரு கல்ட்டாவே ஃபார்ம் இருக்கிற மாதிரி தான் சொல்லப்படுது. விஜய் அவர்களுடைய மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையை சிதைக்கக்கூடிய வேலைகளை தொடர்ச்சியாக வியூக வகுப்பாளர்கள் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க, bussy anand செஞ்சுட்டு இருக்காங்க. விமர்சனத்தை தவெக சந்திச்சுக்கிட்டு தான் இருக்கு. இதை டிஃபெண்ட் பண்ணி பலரும் வந்து சமூக வலைதளங்களை பேசுறாங்க. நான் ஒரு கடந்த ஒரு வீடியோவில் வந்து என்ன சொல்லிட்டேன் அப்படின்னா, Vijay அவர்கள், அதாவது தவெக சிபிஐ கேட்டுச்சு அப்படின்ற மாதிரி. அது ஆக்சுவலாக தவெக கேட்கல, தவெக கேட்டது உச்சநீதிமன்றத்தினுடைய ஒரு சிறப்பு விசாரணை குழு கேட்டாங்க, எஸ்ஐடி தான் கேட்டாங்க. அது தவறாக அது நான் அது அது நான் சொன்ன செய்தி வந்து அதுக்கு கீழே கடுமையான விமர்சனங்கள். உண்மையிலே நான் தவறு செஞ்சிருக்கேன்றதுனால கடுமையான விமர்சனம் பண்ணுறதுல தப்பே கிடையாது. ஆனால் நான் இல்லை, எந்த ஒரு தனிநபராக இருந்தாலும் சரி, இல்லை ஒரு பத்திரிகையாளராக இருந்தாலும் சரி, ஒரு அரசியல் விமர்சகர் அவங்களுடைய வேலையை செய்யும்போது முதல்ல விமர்சனங்களை உள்வாங்க கற்றுக்கோங்க. உள்வாங்கினீங்கன்னா தான் என்ன விமர்சனம் அது சரியாக பொய்யான ஆய்வு செஞ்சு அதற்கான சரியான பதிலை கொடுக்க முடியும். அப்படி நீங்கள் விமர்சனம் நீங்கள் பண்ணலை அப்படின்னா என்ன, நீங்கள் சும்மா எனக்கு என்னை திட்டுறாங்க அதனால் நானும் திட்டுவேன் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் திட்ட ஆரம்பிச்சிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, சாட்டை துரைமுருகன் ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அந்த ட்விட்டினுடைய நிலைமை தான், அதாவது காலில் விழுந்து மன்னிப்பு கேட்ட விஜய்னு சொல்லி ஒரு ட்விட்டு போட்டிருந்தார். அதுக்கு கீழே ஒரு கமெண்ட் பண்ணுறாரு. பண்ணக்கூடியவங்க என்ன பண்ணியிருக்காங்க அப்படின்னா, எப்படி தவெக ஆதரவாளராக தான் நம்ம பேசியிருப்பாங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, விஜய் காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டார், அதுக்கு என்ன காரணம், அந்த கரூர் மரணத்துக்கு தான் தான் காரணம் விஜய் ஒத்துக்கிட்டாருன்ற மாதிரி ஒரு எழுதியிருக்கிறார். அப்போ சீமான் அவர்கள் போயிட்டு இப்போ கோர்ட்டில் மன்னிப்பு கேட்டார்ல விஜயலட்சுமி அவர்களுடைய விவகாரத்தில், அப்போ சீமான் தப்பு செஞ்சா ஒத்துக்கிட்டீங்களா அப்படிங்கிற மாதிரி தேவையில்லாமல் ஒரு தலைவர்களோட தலைவரையும் இன்னொரு தலைவரையும் தேவையில்லாமல் மோத விடக்கூடிய வேலைகள். ஏன்னா ஒவ்வொரு முறையும் சீமான் அவர்கள் மீது கருத்து வேறுபாடுகள் இருக்குது, மாறுபட்ட அரசியல் விமர்சனங்கள்லாம் இருக்குது. ஆனால் ஒரு முக்கியமான ஒரு பிரச்சனையை பற்றி பேச வரும்போதெல்லாம் திடீர்னு விஜயலட்சுமியோட சப்ஜெக்ட் வெளியே வரும், அதை வச்சு பேசுவாங்க. இன்றைக்கி அது கோர்ட்டை மொத்தமாக முடிச்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். இந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் ட டைவர்ட் பண்ணுறது மூலமாக அவர் சொல்ல வரக்கூடிய அரசியல், அவர் முன்னெடுக்கக்கூடிய கருத்துக்கள் இது எல்லாமே அடிபட்டு போயிடும். இந்த வேலையை தொடர்ச்சியாக இவர் தெரிந்தோ தெரியாமலோ துரைமுருகனும் ரொம்ப கடு கடு கடந்த காலத்தில் கடுமையாக வந்து விமர்சனம் பண்ணிக்கிட்டு தான் இருக்கிறாரு. சம்பவம் நடந்ததுலேருந்து இன்னைக்கு வரைக்குமே விஜயை பற்றி வீடியோ போட்டு நல்ல வியூஸ் வந்ததில் ஒரு முக்கியமான நபராகவும் இவர் இருக்கிறார். ஸோ இப்படியெல்லாம் கடுமையான விமர்சனங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இதற்கெல்லாம் சரியான பதிலை வந்து எந்த எப்போ கொடுக்க போகிறாங்கன்றதெல்லாம் நமக்கு தெரியல. ஒரு பக்கம் வாடகை வாய்களை வைத்து ஏகப்பட்ட பதிவுகளை வந்து எழுதிக்கிட்டு இருக்கிறாங்க. விஜய் பற்றி நீங்கள் எந்த செய்தியாக இருந்தாலும் கொடுங்க, அது எந்த தகவலாக இருந்தாலும் நாங்கள் எழுதுறோன்ற மாதிரி அந்த அளவுக்கு கீழே வந்து அடிக்க வேண்டிய நிலைமையில இன்னைக்கு இருக்கிறாங்க. ஸோ விஜய் அவர்கள் தன்னுடைய பலத்தை முதல்ல உணரணும். அவங்க எந்த அளவுக்கு பல, நீங்கள் பலமாக இருக்க போய் தான் இன்னைக்கு இத்தனை இத்தனை பேர் உங்களுக்கு எதிராக வந்து நிற்கிறாங்க. நாங்கள் வந்து விஜயெல்லாம் நாங்கள் ஒரு பொருட்டாக மதிக்கலை, நாங்கள் வந்து தவெக ஒரு கட்சியாக நாங்கள் பார்க்கல, அவங்களாம் வந்து என்னது பிளேடு மாதிரி அவங்க, நாங்கள் ஆலமரம், இப்படிலாம் பேசக்கூடியவர்களுக்கு பின்னாடி அவங்களுக்கு உள்ளத்தில் தெரியும் விஜய் அவர்களுக்கு, விஜய் அவர்கள் மக்கள் மீது விஜய் அவர்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, அதே மாதிரி விஜய் மீது மக்களுக்கு எந்த அளவுக்கு நம்பிக்கை இருக்குது, இதனால் என்னென்ன பிரச்சனை வருன்ற எல்லா புரிதலுமே மக்களுக்கு இருக்குது, விஜய்க்கும் இருக்குது. இந்த விஷயம் இவங்களுக்கும் தெரியும். ஸோ அதனால தான் இவ்வளோ நரேட்டிவ், இவ்வளோ உங்களை உங்களை சுற்றி விஷயங்கள்லாம் வளம் வந்துட்டு இருக்கு. ஆனால் நீங்கள் இந்த மௌனம் அப்படிங்கிறது மிகப்பெரிய ஒரு பின்னடைவை தான் ஏற்படுத்துமே தவிர, இதனால் கட்சிக்குள்ளே இருக்கிறவங்க நம்பிக்கை இழப்பாங்க, என்னடா இப்படியே விட்டுட்டு இருக்காங்க, நம்மளே பேசிகிட்டு இருக்கோம், இந்த மாதிரி ஒரு சூழ்நிலைக்குள்ளே கொண்டு போகும். ஸோ சரியான முறையில் வியூகம் அமைத்து விஜய் எப்படியெல்லாம் களம் காண வேண்டும் சொல்லி பல அரசியல் விமர்சகர்கள் உங்களுக்கு எதிராகவே பேசினாலும் அவங்க சொல்லக்கூடிய கருத்துக்களை நீங்கள் மதிக்க வேண்டிய ஒரு கட்டத்தில் தான் நீங்கள் இருக்கீங்க. மதிக்கணும். ஒரு கட்சி அப்படின்னும் பொழுது எல்லா விஷயத்தையும் காதில் வாங்கணும், அது எது சரியோ அதை எடுத்து செயல்படுத்தணும். அப்படிப்பட்ட ஒரு வேலையை தவெக இனி வரக்கூடிய நாட்களில் செய்யுமா செய்யாதா, இல்லை எப்படி கூட்டணிகளுடைய விவகாரத்தில் எப்படி அதை அணுக போகுது, கட்சியினுடைய கட்டமைப்பு எப்படி அதை வலுப்படுத்த போகுது, மக்களுடைய மனதை இன்னும் ஆழமாக எப்படி வென்றெடுக்க போகிறாங்க அப்படிங்கிற பல செய்திகளை அடுத்தடுத்து நம்ம பார்க்கறதா இருக்கிறோம். நன்றி.